வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா வழங்கும் வாரம் ஒரு தலைப்பில் ஜோதிடம் கற்போம் வாங்க.
இந்த வார தலைப்பு வயதோட்ட லக்னம். ஆய்வு ஜாதகம் மூலம் விளக்கங்கள் தரப்படும்.
வகுப்பு நடைபெறும் நாள் 16/8/2025 சனிக்கிழமை மாலை 6:30 மணி முதல் இரவு 9:30 மணி வரை.
தொடர் 3 மணி நேரம் வகுப்பு நடைபெறும்.
வகுப்பின் சேவை கட்டணம் ரூபாய் 500 மட்டுமே.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: வயதோட்டம் என்றால் என்ன?
ஒவ்வொரு வயதிற்கும் ஏற்ற பலன் எடுப்பது எப்படி?
எந்த வயதில் சுப நிகழ்வு நடக்கும்?
எந்த வயதில் அசுப நிகழ்வுகள் நடக்கும்?
முன்னணி தலைவர்கள் எந்த வயதில் வெற்றி பெற்றார்கள், தோல்வி பெற்றார்கள் போன்றவற்றை உதாரண ஜாதகங்கள் போட்டு விளக்கம் தரப்படும்.
இதுவரை நடத்தப்படாத வகுப்பு. ஆர்வமுள்ளவர்கள் உடனடியாக இணையலாம்.
மிக குறைந்த சேவை கட்டணத்தில் உங்களுக்காக நடத்தப்படுகிறது.
தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் மாணவர்களுக்காக சொல்லித்தரப்படுகிறது.
வாய்ப்பு உள்ளவர்கள் கலந்து கொண்டு பெற்றுக்கொள்ளுங்கள். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
நீங்களும் தெரிந்து கொண்டு உங்கள் முன்னேற்ற பாதைக்கான பயணத்தை தொடர இன்றே இணையுங்கள். வீடியோ வழங்கப்படும்.
மூல நூல்களின் சாரங்களிலிருந்து எடுத்து பல நூறு ஜாதகத்தை ஆய்வு செய்து வெற்றி பெற்ற ரகசியத்தை வகுப்பில் கற்றுத்தரப்படும்.
பயிற்சி ஆசிரியர் ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj MA BEd DTEd MA Astro PhD அவர்கள், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா, பள்ளிப்பாளையம்.
முன்பதிவிற்கு திருமதி கலையரசி அவர்கள், தேனி. செல் நம்பர் 6380641574. உயர்திரு விஸ்வரூபன் அவர்கள், புதுச்சேரி. Cell number 9894071197.